சேலம் பொறியியல் பட்டதாரி கோகுல்ராஜ் ஆணவ கொலை வழக்கில் அரசு சிறப்பு வழக்கறிஞராக பணியாற்றிய மூத்த வழக்கறிஞர் ப.பா. மோகனுக்கு வழங்க வேண்டிய கட்டணத்தை 3 வாரங்களில் வழங்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டு கோகுல்ராஜ் ஆணவ கொலை வழக்கில் மதுரை நீதிமன்றத்தில் சிறப்பு அரசு வழக்கறிஞராக பணியாற்றிய மூத்த வழக்கறிஞர் ப.பா. மோகன் அதற்கான கட்டணம் இதுவரை வழங்கப்படவில்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது இதுகுறித்து பரிசீலித்து நீதிமன்றம் நிர்ணயிக்கும் காலக்கெடுவுக்குள் கட்டணம் வழங்கப்படும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்த நீதிபதி 3 வாரங்களில் அவருக்கான கட்டணத்தை வழங்க உத்தரவிட்டார். கட்டணம் வழங்கியது குறித்து வரும் 30ஆம் தேதி அறிக்கை தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டார். சிவகங்கை ஆட்சியர் அலுவலகத்தில் பரிவார் டெய்ரிஸ் அலைட் லிமிடெட் நிறுவனத்தில் பணம் கட்டி ஏமாந்தவர்களிடம் சிபிஐ அதிகாரிகள் அசல் ஆவணங்களை பெற்று வருகின்றனர். மத்திய பிரதேசத்தை தலைமையிடமாக கொண்டு துவக்கப்பட்ட இந்த நிறுவனம் பல மாநிலங்களில் 1500 கோடி வரை மோசடி செய்துள்ளது. இந்த நிலையில் வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. கடந்த 5 நாட்களாக சிவகங்கை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள சமுதாய கூடத்தில் ஏமாந்தவர்கள் தங்களது ஆவணங்களை சிபிஐ அதிகாரிகளிடம் கொடுத்து பதிவு செய்து வருகின்றனர். ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்தோரும் வந்திருந்தனர். இதுவரை 3000த்திற்கும் மேற்பட்ட மனுதாரர்களிடமிருந்து ஆவணங்கள் பெறப்பட்டுள்ளன. இதன் மதிப்பு 150 கோடி வரை இருக்கும் என சிபிஐ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் பலர் பணம் செலுத்தியதற்கான ஆவணங்கள் தொலைந்துவிட்டதால் நகல்களுடன் வந்திருந்தனர். அதை சிபிஐ அதிகாரிகள் ஏற்க மறுத்துவிட்டனர். இதனால் அவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.